போற்றி என் வார்த்தைகளை தொடங்குகின்றேன். மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய 10ஆம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் எனது அன்பு தம்பியுமான ஹாரூன் ரஷீத் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் முதலிலே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டுக்கு என்னை அழைத்த போது 4 மையப் பொருளை இதில் உள்ளடக்கி இந்த மாநாடு இருக்கிறது என்ற செய்தி கேட்டவுடனேயே SDPI கட்சிக்கு உடன்பட்ட மிகவும் நெருக்கமான தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த 4 விடயங்களிலே நீங்கள் மாநாடு நடத்துவது, அதிலே நான் கலந்து கொள்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நெருக்கடியான நேரத்திலே கூட இந்த நிகழ்விலே நான் பங்கேற்றிருக்கின்றேன். அதே போன்று நேரம் மிக குறைவாக இருக்கிறது. எனக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பேச வேண்டும், தோழர் சுப உதயகுமார் பேச வேண்டும், மஜகவுடைய பொதுச் செயலாளருடைய உரையை கேட்க நீங்கள் எல்லாம் ஆவலோடு இருப்பீர்கள் என்றெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் எனக்கு முன்பாக நிறைய வக்ஃபு சட்டம் குறித்து தம்பிமார்கள் விளக்கமாக இங்கே கூறினார்கள். இந்த வகையிலே தான் SDPI கட்சி தேசம் முழுவதும், தமிழகம் முழுவதும் அல்ல, தேசம் முழுவதும் இந்த வக்ஃபு உரிமை மீட்பு மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாநாட்டிலே நான் பங்கெடுத்துக் கொள்வது எங்களுக்கு கூடுதல் பலமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த 4 மைய கருத்துக்கள் மிகவும் தேவையான, மிகவும் அவசியமான. ஏதோ 10 ஆண்டுகள் கழிந்து விட்டது, நாங்கள் இந்த மாநாட்டிலே நாங்கள் 10 ஆண்டுகள் செய்த சாதனையை கொண்டாடிவிட்டு கடந்து போகிறோம் என்று இல்லாமல் சமுதாயத்தினுடைய உணர்வுகளையும் தேவைகளையும் என்ன ஓட்டங்களையும் அறிந்து புரிந்து அமைத்திருக்கிறீர்கள் என்பதற்காக நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இங்கே காலையிலே வந்ததிலிருந்து ஒரே பரபரப்பாக இருந்தது நாகர்கோவில் முழுவதும்.
மாநாடு நடக்குமா நடக்காதா, விடுவார்களா விடமாட்டார்களா, நடத்தியே விடுவோம் என்று இன்றைக்கு தம்பி ஹாரூன் ரஷீத் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார். அதற்காக பாராட்டுக்கள். ஏன்னா போராளிகளை எப்போதுமே SDPI கட்சிக்கு பிடிக்கும். எதிர்நீச்சல் போடுவது எங்களுக்கு எப்பவுமே உடன்பட்ட ஒரு செய்தி என்பதனாலே உங்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வக்ஃபு திருத்த சட்டம் பற்றி நிறைய இங்கே தரவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நேர குறைவு காரணமாக சுருக்கமாக நான் பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கிடைத்த சந்தர்ப்பத்தை கொச்சைப்படுத்திவிடக் கூடாது என்பதிலே நான் மிக கவனமாக இருப்பேன். அதனால் இந்த மாநாட்டின் வாயிலாக ஒன்றிய அரசிற்கு நாம் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வக்ஃப் நிலம் என்பது யார் வக்ஃபு செய்தார்களோ அவர்களுக்கே உரிமை இல்லாத ஒரு சொத்து என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப புதுசா நம்முடைய மிக தெளிவான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று கருதக்கூடிய ஆர் ராசா அவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். வக்ஃபு நிலத்தையும் எனிமி பிராப்பர்ட்டியும் ஒன்றாக குழப்பி அவர் ரெண்டையும் வக்ஃபு நிலம் போலவே ஒரு பேட்டியில கொடுத்திருக்கிறார். நல்ல வேலை செஞ்சீங்க, அதையும் சேர்த்து நீங்க வக்ஃபுல கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். எனிமி ப்ராப்பர்ட்டிக்கும் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அது கூட புரியாமல் அந்த கூட்டுக்குழுவில் இவர் உறுப்பினராக இருக்கிறாரு. அதுவும் ஒரு ராசா ஆ ராசாவை நான் மெயினாக சொல்லுவதற்கு காரணம், அந்த அமைப்பில் மிக தெளிவான ஒரு நபர், அடிமுதல் நுனிவரை ஆழமாக சென்று ஒவ்வொன்றையும் அணுகக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா. அவர் சொல்லுகிறார், எனிமி ப்ராப்பர்ட்டியும் வக்ஃபு நிலமும் ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒன்று என்றால் எங்களுக்கு சந்தோஷம் தான். எப்படி RSS காரன் அகண்ட பாரதம் வேண்டும் என்று சொல்லுகிறானோ அது எங்களுக்கு உடன்பாடு தான். அகண்ட பாரதம் வந்தா நாங்க 200 MP பாராளுமன்றத்தில் இருப்போம். அகண்ட பாரதம் எங்களுக்கு வேணும் தான், ஆனா வாங்கி கூட போய் ஆப்கானிஸ்தான்ல போய் இப்படி தாலிபான்களை எதிர்த்து இந்தியாவோடு நீ ஆப்கானிஸ்தானை இணை, பாகிஸ்தானை இணை, யார் வேண்டான்னு சொன்னா, அதுபோல இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி என்கின்ற அந்த சொத்தை வக்ஃபு நிலத்தோடு நீங்கள் இணைத்து பேசினால் அதை இணைத்து கொடுங்கள், இன்னும் பலமாகிவிடும். இப்போது மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்தினுடைய அளவு முதலிடத்திற்கு வந்துவிடும். அந்த அளவுக்கு எனிமி ப்ராப்பர்ட்டி, எனிமி சொத்துகள். எனிமின்னா யாருங்க? அவன் ஒன்னும் கொள்ளக்காரன் கொலகாரன்லாம் இல்ல. எனிமின்னா பாகிஸ்தான் பிரிந்த போது எந்த முஸ்லீம் எல்லாம் அந்த பாகிஸ்தானுக்கு அருகிலே இருந்தவர்களோ அவர்கள் அந்த நாட்டோடு போய்விட்டார்கள். அவருடைய சொத்து இங்க கோடி கோடியாக இருந்தது. அதை அப்படியே எனிமி ப்ராப்பர்ட்டி என்று அரசாங்கம் கையகப்படுத்தி அந்தந்த மாவட்ட ஆட்சி தலைவருடைய கரங்களிலே அது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக எந்த முஸ்லீமும் பயன் பெறவில்லை.
அப்படிப்பட்ட சொத்தையும் நீங்கள் வக்ஃபு சொத்தோடு இணைக்கிறீர்கள் என்றால் இணைத்தால் மகிழ்ச்சி தான். அகண்ட பாரதம் போல உங்களால் இணைக்க முடிந்தால் இணைத்து தாருங்கள், ஆனால் குழப்ப வேண்டாம் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வக்ஃபு சொத்து என்பது அது தனி. அதுவும் இன்னொரு செய்தியையும் அவர் சொல்லுகிறார். பாகிஸ்தான் பிரிந்த போது அங்கே அருகிலே இருக்கக்கூடிய யூபியிலே இருக்கக்கூடிய டெல்லியிலே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் அவருடைய சொத்தை அல்லாவின் பேரிலே சொல்லிவிட்டு ஓடி போய்விட்டார்கள் என்பது போல சொல்லுகிறார். யாரும் விரும்பி எல்லாம் பாகிஸ்தானுக்கு போகவில்லை. பாகிஸ்தான் பிரிந்த போது இந்தியாவிலே வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது என்றால், இந்தியா தான் எங்கள் தாய் நாடு, இந்த மண்ணை பண்படுத்தியதிலே எங்கள் முன்னோர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்பதற்காக அந்த மண்ணை மீட்பதிலும் காப்பதிலும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு செல்லுகின்ற இடமெல்லாம் சங்கிகளுக்கு சவுக்கடி கொடுப்பதை போல நம்முடைய வரலாறுகள் பேசிக் கொண்டிருக்கிறது. எங்கே திரும்பினாலும் இஸ்லாமியர்களுடைய வரலாறு, எந்த புதைகுழியை தோண்டாலும் இஸ்லாமிய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய சமாதியாக இருக்கிறது. எந்த கல்லறைகளை பார்த்தாலும் அவர்களே இருக்கிறார்கள். எந்த கல்வெட்டை பார்த்தாலும் இஸ்லாமியர்களுடைய வரலாறு பொதியப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டிலே காந்தியாருடைய அஹிம்சா போராட்டத்திற்கும் முதன்மையாக பொருளாதாரத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் இடதும் வலதுமாக இருந்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய அந்த வீரியமிக்க போராட்ட களத்திலே கோடி கோடியாக கொடுத்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான். எதிலே சளைத்து விட்டோம் நாம்? எல்லாவற்றிலும் மிகைத்திருந்தவர்கள் இஸ்லாமியர்கள். சில சடங்குகளை செய்யாதன் விளைவாக, இன்றைக்கு எவனோ அன்றைக்கு நாம் சுதந்திர போராட்டத்திலே நம் முன்னோர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எவன் காட்டிக் கொடுத்தானோ, எவன் ஆங்கிலேயனுடைய சூக்காலை நக்கினானோ அவன் இன்று ஆட்சி கட்டிலே வந்து அமர்ந்து கொண்டு நம்மை பார்த்து இந்தியன் அல்ல என்று சொல்லுகின்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, நாம் என்ன அவ்வளவு இலவுகானவர்களா? நம்முடைய விகிதாச்சாரத்திற்கு மேலாக இந்திய விடுதலைக்காக உயிரை தந்தவர்கள் நாங்கள். இந்தியா முழுவதும் பறந்து விரித்து கிடக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை உருவாக்கி தந்தவர்கள் நாங்கள். மோடி நின்று இன்றைக்கு கம்பீரமாக தேசிய கொடியை ஏற்றுகிறார்களே, அந்த செங்கோட்டை உங்கப்பன் கட்டியதல்ல, எங்கள் முப்பாட்டன் கட்டியது. அவர் ஏற்றுகிறாரே மூவர்ண கொடி, அந்த கொடியை தந்தவர்கள் முஸ்லீம்கள். கதர் என்கின்ற துணியை தந்தவர்கள் இஸ்லாமியர்கள்.
எத்தனையோ வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். எங்களை கிள்ளுக்கீரையாக நினைத்து எனக்கு முன்பாக கூட பேசிய தம்பி சொன்னார், முஸ்லீம் அல்லாதவர்களை வக்ஃபு போர்டுல மெம்பர்களாக கொண்டு வருகிறார், கொண்டு வா, சுன்னத் பண்ணி விட்டுருவோம், சுன்னத்து பண்ணி விட்டுருவோம். விளையாட்டா நினைக்காதே. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? 30 கோடி மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்த நினைத்தால் நாங்கள் யார் என்பதை உங்களுக்கு காட்டுவோம். ஆங்கிலேயனுக்கு அடிமைப்படாத சமுதாயம் நாங்கள். இந்த வந்தேரிகளுக்கா நாங்கள் பயப்பட போகிறோம்? ரவுலட் சட்டத்தை எல்லாம் பார்த்தவர்கள் இஸ்லாமியர்கள். தன்னுடைய பிள்ளையை சிறையிலே பகதூர் ஷா வாடிக்கொண்டிருக்கின்ற போது அவருக்கு காலை சிற்றுண்டி வருகிறது. தோழர்களே, காலை சிற்றுண்டி என்ன என்று பார்த்தால் அந்த சிற்றுண்டியுடைய துணியை விளக்கி பார்த்தால் தன்னுடைய இரு பிள்ளைகளுடைய தலையை கொய்து வைத்திருக்கிறான் ஆங்கிலேயன். அப்போது கூட அவர் புன்சிரிப்பை வெளிப்படுத்திய சமுதாயத்தினுடைய சொந்தக்காரர்கள் நாங்கள். உங்க ரெண்டு மகனையும் கொன்னு இங்க வந்து வச்சிருக்கிறோமே, உங்களுக்கு கவலை வரவில்லையா என்று கேட்டபோது எந்த மன்னனும் அழமாட்டான் என்று சொன்ன வீரம் புரிந்தவர்கள் நாங்கள். திப்பு சுல்தானை மறந்து விட்டீர்களா? கான் சாஹிப்பை மறந்து விட்டீர்களா? பாகிஸ்தான் பிரிந்த போது பாகிஸ்தானுடைய சொத்திலே பாதியை இந்தியாவுக்கு தருகிறேன், முஸ்லீம் லீக்குடைய சொத்தை பாதியை இந்தியாவுக்கு தருகிறேன் என்று சொன்ன போது வேண்டாம் என்று மறுத்த கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தை தான் நீங்கள் தேச துரோகி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் வரலாறுகளை எல்லாம் மறைத்து விடலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். கப்பலோட்டிய தமிழன் என்று இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த கப்பலோட்டிய தமிழனுக்கு கப்பல் வாங்குவதற்காக முழு தொகையும் தந்தவன் ஒரு தமிழன், பக்கீர் முகமது என்ற ஒரு இஸ்லாமிய தமிழன் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கொடிகாத்த குமரனோடு எத்தனை இஸ்லாமியர்கள் மாண்டிருக்கிறார்கள் தெரியுமா? கொடிகாத்த குமரனுடைய பேரன் SDPI கட்சியில இருக்கிறார் இன்றைக்கும். விளையாட்டல்ல, எங்கள் வரலாறுகளை நீங்கள் மறைத்து விட முடியாது. எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய வரலாறுகளை நீங்கள் மறைக்க நினைத்தால் ஒரு அவுரங்கசீப்புடைய சாலையை நீங்கள் APJ Abdul Kalam என்று மாத்தலாம். ஒரு அலகாபாத்தை நீங்க ஏதாவது வாய்க்கு நுழையாத ஒரு பேரை வைக்கலாம். ஆனா நாங்க அப்படி அல்ல. நீ மாற்றுகின்ற அந்த ஒன்றை உன் அதிகாரத்தை நீ மையப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறாய். எங்களுடைய அத்துணை அடையாளங்களையும் அழித்து விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். இந்தியா கேட்டிலே கல்வெட்டிலே பதியப்பட்டிருக்கிறது 66,000 இஸ்லாமிய பெயர்கள் உன்னால் அழித்து விட முடியுமா?
இஸ்லாமியர்கள் கொடுத்த வரலாற்று சின்னங்களை உன்னால் அழித்து விட முடியுமா? இஸ்லாமியர்கள் செய்த தியாகத்தை உன்னால் அழித்து விட முடியுமா? உலமா பெருமக்கள், எங்களுடைய மத குருமார்கள், ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தார்களே, உன்னால் அதை மறைத்து விட முடியுமா? எங்களுடைய விகிதாச்சாரத்திற்கு மேலாக நாங்கள் எங்கள் உயிரை தந்திருக்கிறோமே, அதை உன்னால் மறைத்து விட முடியுமா? கோடி கோடியாக வாரி கொடுத்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம், உன்னால் மறைத்து விட முடியுமா? தாஜ்மஹாலை உன்னால் மறைத்து விட முடியுமா? குதுப் மினாரை உன்னால் மறைத்து விட முடியுமா? செங்கோட்டையை உன்னால் மறைத்து விட முடியுமா? தேசிய கொடியை உன்னால் மாற்றிவிட முடியுமா? கதர் துணியை உன்னால் மாற்றிவிட முடியுமா? எதுவுமே உன்னால் முடியாது என்கின்ற போது நாங்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லிக் கொண்டே இருப்போம். காரணம், இது எங்க அப்பல் பிறந்த நாடு. இந்தியா என்பது எங்க அப்பல் பிறந்த நாடு, எங்கள் அப்பனுக்கு அப்பன் பிறந்த நாடு, எங்கள் அப்பனுக்கு முப்பாட்டன் பிறந்த நாடு. எந்த நாயையும் எங்களுடைய குடிமுறையை குடியுரிமையை சோதிக்கின்ற அதிகாரமும் துணிவும் இல்லை என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர்களே, நிறைய பேசுவதற்கு நேரமில்லை. இன்னும் முக்கியமாக சட்டமன்ற உறுப்பினர் பேச வேண்டும். அவர்கள் கருத்தை இங்கே முன்வைக்க வேண்டும். நம்முடைய மேடையிலே நாமே பேசிக் கொண்டிருப்பது பொருத்தமாக இருக்காது. இருந்தாலும் இவ்வளவு சிரமப்பட்டு வந்திருக்கிறோமே, ஒரு 10-15 நிமிடம் கூட பேசவில்லை என்றால் அது பொருத்தமாக இருக்காது என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு எல்லாருக்குமே காமன் நேரம் தான். அது உங்க பொதுச் செயலாளருக்கும் அவ்வளவுதான். முடிஞ்சு சோழியை முடிச்சிட்டோம்ல. பொதுச் செயலாளரே 15 நிமிஷம் தான் பேச போறார் இன்னைக்கு. சட்டமன்றத்தில் அப்பாவு சொல்வதை போல இன்றைக்கு சொல்லுகின்ற நிலைமைக்கு இன்றைக்கு மேடையினுடைய தொகுப்பாளர் மாறி இருக்கக்கூடிய சூழலிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. எனவே நீண்ட நேரம் நிறைய கருத்துக்கள் பேச வேண்டும் என்று ஆர்வம் இருந்தாலும், செய்திகள் இருந்தாலும், சொல்லுவதற்கு நீங்கள் கேட்பதற்கு தயாராக இருந்தாலும் நேரம் இல்லை என்கின்ற காரணத்தில் ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தான் இந்த மாநாடை நடத்தி இருக்கிறாங்க. மேலும் அதை பஞ்சாயத்தாக்காம 10 மணிக்கு முடிக்கணுங்கிற ஒரு நிலையை நாம் எடுக்க வேண்டும் என்பதற்காக சுருக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்க தமிழ்நாடு முழுக்கவில்லை, இந்தியா முழுக்க இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தையும் இந்த 91ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த மத வழிபாட்டு தலங்கள் உரிமைக்கான அந்த சட்டத்தையும் உடனடியாக அமல்படுத்த சொல்லி நாம் பல கட்டங்களாக இந்தியா முழுவதும் போராட்டம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இதே மேடை, இதே இடம், நாளை மறுநாள் SDPI கட்சியும் மாநாடை நடத்துகிறது. அந்த மாநாட்டிலும் நாங்கள் எப்படி உங்களுக்கு வந்து கலந்து கொண்டோமோ அது போன்ற அந்த உணர்வோடு நீங்களும் அந்த மாநாட்டில 23ஆம் தேதி பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அப்படி செய்தியை போட்டுக்கணும் தானே.
என்னுடைய இந்த செய்தியை ஒரு அழைப்பாக உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொண்டு, இன்னும் நிறைய கருத்தாளர்கள் இருக்கிறார்கள், கருத்தோடு பேசுவதற்காக இருக்கிறார்கள். தயவு செய்து தோழர் SS Balaji அவர்கள் கொஞ்சம் ஆர் ராசாட்ட கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க தான் கூட்டணியில் இருக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லி அப்பா எனிமி ப்ராப்பர்ட்டி வேற, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வேற, ரெண்டையும் போட்டு குழப்பாத. ஏற்கனவே சங்கிகள் குழப்பிக்கிட்டு இருக்கான், உன்ன மாதிரி தெளிவான ஆளும் குழப்பினா சிக்கலாகி போயிருங்கிற செய்தியை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவரை கேட்டுக்கொண்டு, எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் எங்களுடைய வக்ஃபு நிலங்களை எவனும் அபகரிக்க விட மாட்டோம். அப்படியே அபகரிக்க நினைத்தாலும் எனக்கு முன்பாக தம்பிமார்கள் எல்லாம் சொன்னது போல நாங்கள் உயிரை கொடுத்தாலும் அதை காப்போம். CAA எந்த சந்தர்ப்பத்தில் வந்தாலும் எப்படி எங்களுடைய பெண்களெல்லாம் சாஹின் பாக்குகளில் இரவு பகலாக திரண்டு மாதக்கணக்கிலே போராடினார்களோ, அன்றைக்கு கொரோனா மட்டும் வராமல் இருந்தால் மிகப்பெரிய பேரலையே ஏற்பட்டிருக்கும். கொரோனாவை விட பெரிய பேரலை ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு இஸ்லாமிய பெண்களெல்லாம் திரண்டு இரவு பகலாக 24 மணி நேரமும் சாஹின் பாக் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். அது போன்ற போராட்டத்தை இந்த வக்ஃபு நில உரிமை மீட்புக்காகவும் நாம் நடத்த வேண்டிய ஒரு காலத்தை இருக்கின்ற காரணத்தினால் தான் வெறுமனே ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று கடந்து போய் விடாமல் SDPI கட்சி தொடர்ந்து மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நான் கூட நாளை மறுநாள் பழனியில அது குறித்து ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசவிருக்கிறேன். இப்படி பல கூட்டங்களிலே நடத்தி கொண்டு நாம் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்வுடைய சொத்து, அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடுவதற்கு எவனுக்கும் அருகதை இல்லை என்கின்ற அந்த செய்தியோடு இந்த அருமையான மாநாட்டை ஏற்பாடு செய்து அதிலே 10ஆம் ஆண்டை அடியடித்து வைக்கிற தம்பிமார்களுக்கெல்லாம் SDPI கட்சியின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.